சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆன்மாவின் தேடல் எபிசோட்ல பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் வந்து சென்னை அருகாமையில் இருக்கிற குரோம்பேட் பக்கத்துல இருக்க பச்சை மலை. இந்த மலையில உச்சியில அகத்தியர் முனிவர், அத்திரி முனிவர் போன்ற பெரிய பெரிய சித்தர்கள் எல்லாருமே இங்க வந்து தவம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல பாலாம்பிகை குகையில இருக்காங்க. அவங்களே நம்ம பார்த்துட்டோம். இப்ப திரு விஷால் சார் அவர்கள் நம்மளோட இருக்காங்க. அத்திரி மகரிஷி அவர் பக்கத்துல கேதுவும், அகத்திரி முனிவர் பக்கத்துல ராகுவும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இந்த இடத்த பத்தி ஒரு நம்ம நேயர்களுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்துருங்க.
ரொம்ப மகிழ்ச்சி இந்த இடத்த பத்தி பேசுறதுக்கு. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம இந்த மாதிரி பயணம் சம்பந்தப்பட்டு யூடியூப்ல பதிவு போட்டு இல்லையா? கடைசியா நம்ம வந்து இந்த காஞ்சிபுரம், திருவண்ணாமலை அப்ப போகும்போது, திருச்சி பக்கம் போகும்போது நம்ம பதிவு பண்ணோம், ஜலகண்டேஸ்வரர் போகும்போது. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆன்மீக பதிவு நம்ம இப்பதான் போடுறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துடைய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, மனோசக்திக்கான ஒரு வலிமை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதுக்கான வந்து ஒரு அறிமுகம் வந்து ஒரு சிறந்த அறிமுகம் வந்து இந்த இடம். அது வந்து நம்ம வந்து எப்படின்றத பார்ப்போம். மனோசக்தி அப்படின்னு யோசிக்கும் பொழுது என்னப்பா மனோசக்தின்னு சொல்றாரு இவர் வந்து இந்த இடத்த பத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணலாம். எப்பவுமே நீங்க வந்து ஒரு விஷயம் வந்து பார்த்திருப்பீங்க, இங்கிலீஷ் படம் நிறைய பேர் வந்து பார்த்திருப்பீங்க. கிரீன் லேண்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கும், பார்க்காதவங்க போய் பாருங்க. கிரீன் லேண்டர்ன் அந்த படம் பேர். அதுல வந்து சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா எல்லாம் பச்சை கலர்ல தான் இருப்பாங்க அந்த சூப்பர் ஹீரோஸ் எல்லாம், பிரபஞ்சத்தினுடைய காவலர்கள். அவங்களுக்கு வந்து அமானுஷ சக்தி நிறைய இருக்கு. என்ன மாதிரி அமானுஷ சக்தினா, அவங்க மனசால எதை வந்து உருவகப்படுத்துறாங்களோ, மனசால எதை டிசைன் பண்றாங்களோ, கற்பனை பண்றாங்களோ, அதை அவங்களால ரியலா உருவாக்க முடியும். மனசால நான் வந்து பெரிய பலசாலின்னு நினைச்சிட்டாங்கன்னா அவங்க பலசாலியா மாறிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் பீமனுக்கு இணையான பலசாலின்னு அவர் நினைச்சிட்டாருன்னு வச்சுங்க, அவர் பீமனா மாறிடுவாரு. அந்த மாதிரி ஒரு சக்தி படைத்த, ஒரு மனோசக்தி படைத்த ஒரு மனிதர்கள் கொண்ட ஒரு படம் அது, சயின்ஸ் ஃபிக்ஷன் படம். இப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து விளக்குற இடம் வந்து இந்த இடம். இந்த இடம் வந்து மைண்டை பத்தி சொல்லக்கூடிய இடம். அதனாலயோ என்னவோ மைண்டுக்கு கடவுளான, மனதுக்கு கடவுளான, அதாவது அறிவுக்கு கடவுளான, ஆழ் மனதுக்கு கடவுளான புதனுக்கான பச்சை நிறத்தை குறிக்கக்கூடிய இடம் இது. இது வந்து பச்சை மலை அப்படின்னு பெயர் பெற்றது இல்லைங்களா? ஸோ இப்போ இங்க வந்து என்ன ஒரு சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து அத்ரி மகரிஷியினுடைய ஆலயமும் அத்ரி மகரிஷிக்கு மனைவியான அனுஷயா தேவிக்கு தனி பிரகாரமும் தனி ஆலயமும் இங்க இருக்குது, இந்த மலையில இருக்குது. அதுல என்ன சார் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அத்ரி மகரிஷி தவம் பண்ண இடம்னு சொல்றாங்க. அவங்களுடைய மனைவி அனுஷியா தேவி கடவுளையே குழந்தையா மாத்தினவங்க. அந்த கதை தெரியும் அல்லவா?
தெரியும்.
கடவுளையே, அதாவது இப்போ அந்த பக்தி பதிவிரதைக்கான கதைகள்லாம் நிறைய இருக்கும்ல, நளாயினி, சாவித்ரி, யமனோடய மீட்டு போரிட்டு வந்து யமன் கூடவே சண்டை போட்டு கணவன் உயிரை மீட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கதைகள்லாம் இருக்கும் இல்லையா?
ஆமா.
நளாயினி விடிஞ்சா வந்து கணவர் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பூமி விடியவே சூரியன் உதிக்கவே கூடாது, பூமி அசைறது அப்படியே நின்று போயிடணும், பூமி சொல்றது நின்று போயிடணும்னு சொல்லிடுவாங்க. நளாயினி பூமி சுத்துறது அப்படியே நின்று போயிடும். அந்த மாதிரி கதைகள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வரிசையில இவங்களுடைய வரலாறு, இவங்களோட கதை வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. எப்படின்னா, இவங்களுடைய அந்த பக்தி பதிவிரதை தன்மையை சோதிக்கிறதுக்காக மும்மூர்த்திகள், கடவுளே மும்மூர்த்திகளும் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய ஆசிரமத்துக்கு வராங்க. அப்ப அத்ரி மகரிஷி வீட்டுல இல்ல, அவர் வெளியில போயிருக்கிறாரு. இவங்க ஆசிரமத்துக்கு உட்காந்து இவங்க வந்து பரிமாறணும், உணவு பரிமாறணும், சிவனடியார் மாதிரி வேஷம் போட்டுட்டு வராங்க. அப்ப அவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா, வந்து ஆடை இல்லாம எங்களுக்கு வந்து நிர்வாணமாக வந்து பரிமாறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே கேக்குறாங்க. அனுசுயா தேவி கிட்ட கேக்குறாங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ரொம்ப தர்ம சங்கடமா போயிடுச்சு. அதனால உள்ளுக்குள்ள போயிட்டு சாமி கிட்ட வேண்டுறாங்க. வந்தது மும்மூர்த்திகள்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தியானத்துல தெரிஞ்சிருச்சு, சோதிக்கிறதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப இவங்களுக்கு வந்து என்னன்னா, இவங்களுடைய பதிவிரதை தன்மையும் கெடக்கூடாது, அதே சமயம் மும்மூர்த்திகளுடைய விருப்பத்தையும் நிறைவேற்றணும். அதனால என்ன பண்றாங்க, அத்ரி மகரிஷியுடைய கமண்டலத்தை எடுத்து அதுல வந்து தண்ணியை வந்து 3 பேர் மேலையும் தெளிச்சு 3 பேரையும் குழந்தையா மாத்திடுறாங்க. 3 மும்மூர்த்திகளை குழந்தையாக மாற்றிய அனுசுயா தேவியை பற்றின ஒரு வரலாறு, அவங்கள பத்தின ஒரு விஷயத்த சொல்ற இடம் இது. ரெண்டாவது, இது வந்து வெறும் வந்து அவங்கள பத்தின விஷயம் மட்டும் கிடையாது. மனோசக்தியும் ஆழ்மனமும் ஆத்ம பலமும் தவோ பலமும் ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அவங்களுடைய ஆற்றலினுடைய வெளிப்பாடு இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லக்கூடிய இடம் இது. ஏன்னா மும்மூர்த்திகளையே குழந்தையா மாத்துறது அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
நம்ம அதிகபட்சம் வந்து இப்ப நம்ம மற்ற மதங்களை விடுங்க, இந்து மைத்தாலஜியை பொறுத்த வரைக்கும், ஹிந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியாக நம்ம வந்து இருக்கிறதுலயே பெரிய கடவுள்னு சொல்றதே அந்த 3 பேர் தான், பிரம்மா, விஷ்ணு, சிவன். கரெக்டுங்களா? அசுரர்களாகட்டும், முனிவர்களாகட்டும், யாரா இருந்தாலும், தேவர்களாகட்டும், யாரா இருக்கட்டும், தவம் பண்றதே யாரு? அவங்க கிட்ட தான். கடைசி அவங்க கிட்ட போய் அவங்களோட ஆசீர்வாதம், அவங்க கிட்ட இருந்து வரம் வாங்குறதுக்கு தான் நம்ம தவமே பண்றோம். அவங்களையே ஒருத்தவங்க வந்து குழந்தையா மாத்துறாங்க அப்படின்னா அவங்களுடைய மனோசக்தியும் அவங்களுடைய ஆத்ம பலமும் எந்த அளவுக்கு இருக்கும் அதை எடுத்து சொல்லக்கூடிய இடம் இது. இந்த இடம் பேரே வந்து பச்சை மலை அப்படின்னு பேர் பெற்றிருக்கு. இங்க வந்து பாலாம்பிகைக்குன்னு தனி குகையே இருக்குது. பாலா திரிபுர சுந்தரி இருப்பாங்க இல்லையா, வாழை தெய்வம் நம்ம அழைக்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு தனியா ஒரு குகை, அவங்களுக்கு சின்னதா ஒரு ஆலயம் இருக்குது. வாசல்ல வந்து உங்களுக்கு சிவவாக்கியருக்குன்னு ஒரு சிலையும் அதுக்கான ஒரு வழிபாடும் இருக்குது. உள்ளுக்குள்ள அகத்தியரும் லோபமுத்திரைக்கும் தனி சந்நிதி இருக்குது. அது இல்லாம அத்ரி மகரிஷியும் வழிபட்ட லிங்கமும் அனுசுயா தேவிக்குன்னு தனி சந்நிதியே இருக்குது. அதுதான் அந்த கோவிலினுடைய சிறப்பு அம்சமா.
ஓகேங்க சார், மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.
எனக்கு அப்புறம் தான் தோணுச்சு.